அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கணும்னா நம்மளுடைய நல்லவங்களுடைய பழக்க வழக்கம் நமக்கு இருக்கணும். நம்மளை சுற்றி இருப்பவர்களும் நம்மளுடைய உறவுகளும் நண்பர்களும் கொஞ்சம் பேர் கெட்டவர்களாக அமைஞ்சிட்டா கூட நம்ம வாழ்க்கை கெட்டு போய்விடும். ஸோ நமக்கு கெட்டது நடக்கிறதுக்கு அவர்களும் காரணம்தான். ஸோ அப்படிப்பட்டவர்கள் யார் யார் நமக்கு நல்லவர்களாக இருப்பாங்க, யார் யார் நமக்கு கெட்டவர்களாக இருப்பாங்க, யார் நமக்கு கொடுப்பார்கள், யார் நம்முடைய வாழ்க்கையை கெடுப்பார்கள் அப்படின்றத ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது Dhanusu ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பருக்குரிய பதிவாக இருக்க போது. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. இங்கே யாரும் எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்லவனாக இருக்க முடியாது. நல்லவன் கூட கெட்டவனாக மாறுவான், கெட்டவன் கூட நல்லவனாக மாறுவான். ஸோ அது கால சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட அவருடைய குணநலன்கள் இதற்கு காரணம் அல்ல, அது தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ இன்றைய பதிவில் நம்ம சொல்லக்கூடியது ராசியின் அடிப்படையில் வரக்கூடிய விஷயங்கள், இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது Dhanusu ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு முதல்ல தெரிந்தோ தெரியாமலோ இவர்களோட வாழ்க்கையில் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள். ஸோ அப்படிப்பட்ட கெடுக்கக்கூடிய நபர்கள் யார் யார்? அதில் பார்க்கக்கூடியது Dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் Moola Natchathram. ஸோ அது ketu பகவானுக்குரிய நட்சத்திரம். Dhanusu ராசி குருபகவானுக்குரியது, சரிங்களா? ஸோ உங்களை பொறுத்தவரை முதல்ல வரக்கூடியது ரிஷபராசியில் பிறந்தவங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க மூலமாக அவர்களே உங்களுக்கு சில நேரத்தில் எதிரிகளாக வர்றதுக்கும், உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு காரணம் அவர்களாக இருப்பதற்கும், உங்களுக்கு ஏதோ ஒரு மனஅழுத்தம் இருப்பது, டிப்ரெஷன் ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் அவர்களாகவும் இருப்பார்கள். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கடக ராசியில் பிறந்தவங்க. இவங்க மூலமாக எதிர்பார்க்காத வம்பு வழக்கு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க நேரிடும். எதிர்பாராத விபத்து பிரச்சனைகள், அவங்களாலேயே ஏகப்பட்ட டிப்ரெஷன் நீங்கள் சந்திக்க நேரிடும். இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கும்ப ராசியில் பிறந்தவங்க. ஸோ இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்க மூலமாக உங்களுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் உங்களுடைய வாய்ப்புகளை பெறுகிற விஷயத்தில் முட்டுக்கட்டையாக அவர்கள் இருந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த கும்பராசிக்காரங்கிட்ட எப்போதுமே அவர்களை முன்னிறுத்தும் போது நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம், கட்டாயமாக இருக்குது. ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. அவர்களால் எதிர்பாராத விரைய செலவுகள், அடிக்கடி பயணங்கள் போன்றவைகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இந்த நான்கு ராசி விருச்சிகம், கும்பம் மற்றும் ரிஷபம் மற்றும் கடகம், இந்த நான்கு ராசிக்காரர் மூலமாக உங்களோட வாழ்க்கையில் சில கெடுபலன்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. ஸோ இதுவே கொடுக்கக்கூடியவர்கள் யார் யார்? உங்களோட வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய சிறு உதவி பெரிய லாபத்தையும் பெரிய நன்மையும் உங்களுக்கு விளைவிக்கும். அப்படிப்பட்ட ராசினர் யார் யார் அப்படின்னு பார்த்தா Dhanusu ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அதில் முதல்ல வரக்கூடியது மேச ராசியில் பிறந்தவங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளுக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உங்களுடைய பெயருக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். உங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபராக இருப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தையும் உங்களுடைய கல்யாண விஷயத்தில் கண்டிப்பாக உங்களுடைய உதவிக்கரம் நீட்டுவார்கள். அதற்கு மேசராசிக்காரங்க நல்ல ஒரு சப்போர்ட்டாக உங்களுக்கு இருப்பாங்க. இதற்கு அடுத்து சிம்ம ராசியில் பிறந்தவங்க. உங்களுக்கு நல்ல ஒரு கைட்னஸ், உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருப்பார்கள். தக்க சமயத்தில் உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் கேட்காமலே சில உதவிகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் சிம்மராசியாக உங்களுக்கு அமைவார்கள்.
இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா மீன ராசியில் பிறந்தவங்க. ஸோ இந்த மீன ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி, வாகனம், சொத்துக்கள் விஷயம், படிப்பு விஷயத்திற்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இதற்கடுத்து மிதுன ராசியில் பிறந்தவங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுடைய தொடர்பு நட்பு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். அந்த மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தொடர்பாக இருப்பார்கள். அதனால் நட்புக்கு இவர்கள் சரியான ஒரு சமன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ அதனால் மிதுன ராசிக்காரங்களை நட்பை நீங்கள் தாராளமாக தொடரலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய ஒரு ராசி பார்த்தா கன்னி ராசியில் பிறந்தவங்க. ஸோ இவர்கள் மூலமாக நல்ல ஒரு தொழில் பார்ட்னர், நல்ல ஒரு வேலை பார்ட்னராக போன்ற விஷயத்தில் அவர்கள் இருப்பார்கள். ஸோ இப்படிப்பட்ட இந்த 5 ராசிக்காரர்கள் இவங்களோட நட்போ பழக்க வழக்கங்களோ ஏற்பட்டால் விட்டு விடாதீர்கள். அவர்கள் மூலம் நன்மை நிச்சயமான முறையில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுத்து உங்களை காப்பாற்றுபவர்களாக இவர்கள் இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இதை தெளிவாக புரிஞ்சு எந்த உறவாக இருந்தாலும் அவர்களோடு இணக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். அதில் இயற்கையாக நடக்கக்கூடிய கெடுபலனும் நன்மை பலனும் இரண்டும் கலந்து தான் நடக்கும். அது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.